வணக்கம் பிள்ளைகள். ஓ, நான் தான் அரோகரா ஐயாத்துரை. இன்றைக்கு ஒரு விஷயத்தோட வந்திருக்கிறேன். இன்றைக்கு இந்த பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருந்தேன் நான். நிற்க என் பழைய ஒரு கூட்டாளி அவர் வந்து என்னட்ட கேட்டார், குதிரை ஓடுறாண்டா என்னன்னு சொல்லி. என்ன குதிரை ஓடுறாண்டா என்ன சம்மந்தமில்லாத கேட்குறீராண்டா? இல்லை, ஏதோ சோதனை விஷயமா ஏதோ யார் ஒரு ஒரு எம்பி ஒரு ஆள் இதண்டதாம், அதால் பிரச்சனையாமன்னு சொல்லி ஒரு செய்தி பார்த்தேன்ட்டு வச்சுட்டு சொன்னார். நான் சொன்னேன், குதிரை ஓடுறாண்டா அது சின்ன விஷயம். அதாவது குதிரைக்கு மேலே இருந்து கொண்டு ஒருவர் குதிரை ஓடுறார் என்றால் அது வெற்றி அவருக்கு, ஆனால் அவர் ஓடுற இல்லை, குதிரை தானே ஓடுறது. அப்போ இப்படி தான் சோதனைகளும் வந்து அந்த காலத்தில் இப்போ இருக்கோ தெரியல, மந்திரி மேட்ட பெரிய பெரிய ஆக்கள் பிள்ளைகள் சோதனை எழுத படிக்கவே இல்லை, குழப்படி தானே. அப்போ அவர் இந்த சோதனை நேரத்தில் வேறு இடத்துல இருந்து காசு கொடுத்த ஆக்களை கொண்டாந்து எழுதி விற்கிறது. அப்போ எழுதி வச்சால் பாஸ் பாஸ் ஆயிடுவேனே. அப்போ இவை எழுதே இல்லை, அந்த குதிரை தான் எழுதினது. அதுதான் குதிரை ஒரு ரெண்டு கேட்டவே என்ன விஷயம் கொஞ்சம் விளக்கமாகணும்னா அவர் என்ன சொன்னார் என்றால், இந்த இருபத்தி ஓராம் தேதி ஒரு ஒரு போராட்டம் ஒன்று நடத்த போகிறார் முந்தின ஜனாதிபதியின் மகன். அப்போ அவர் என்னத்துக்கு போராட்டம் நடத்துகிறார் என்றால், நல்லா போத ஒரு அரசாங்கத்தின் இதை ஜனங்கள் இப்போ தான் நிம்மதியாக இருக்குமென்று சொல்லி பார்த்தால் அவர் என்னத்துக்கு போராட்டம் நடத்துகிறார் என்றால் அதை எதிர்த்தான். இவைக்கு என்ன எதிர்க்கிறது எதுன்னு தெரிய இல்லை. அப்போ பிள்ளையார் பிடிக்க குரங்கா மாறின கதையா இவர் நாளைக்கு இருபத்தோராம் தேதி என்று சொல்லி நடக்க போகிற இந்த கூட்டத்தில் இந்திய நிலைமை என்னென்றால், இவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், விரைவில் தான் ஜனாதிபதியாக போகிறோன்னும் கதைக்கிறார். அப்போ இவர் வந்து அதுக்குள்ள வக்கீலாவும் அவற்றை அப்பா ஜனாதிபதியாக இருக்கைக்குள்ள சட்டம் படித்து பாஸ் பண்ணினாண்டு சர்டிஃபிகேட்டும் வச்சுக்கிறார். அதை இப்போ ஒரு பொம்பளை லோயர் ஒரு ஒரு சட்டத்தரணி பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு இப்போ அவன் வந்து என்ன சொல்கிறான்டா செய்தியில், இவர் லண்டனில் போய் எடுத்த சர்டிஃபிகேட்டும் போய் அதுவும் குதிரை ஓடினது யாரோ எழுதின சர்டிஃபிகேட், இங்கே வந்து இவர் எங்கேயோ ஜெயவர்த்தனபுரம் இதுலேயோ எங்கேயோ படித்த அதுவும் போய், இவர் சட்டத்தரணியே இல்லை. அப்போ இது மட்டும் இல்லை, இவற்றை அப்பா இருக்க இவற்றை தம்பியார் வந்து கடற்படையில் இருந்திருக்கிறார். அவரும் அதுக்கான பயிற்சியும் எடுக்கல, அதுக்கான முயற்சியும் எடுக்கல. ஆனால் யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு தான் ஒரு நேவி அண்டு இந்த போட்டோக்கள் படங்களை பார்த்துருக்கு நம்ம மட்டும் சொல்லி கதைகள் அடிபடுது. அப்போ நீங்களெல்லாம் உங்களுக்குள்ளேயே இவ்வளவு ஊழல் பிரச்சனைகளை வச்சு கொண்டு ஏதோ ஒன்று கொஞ்சம் நிம்மதியாக இப்போ இருக்குதுன்னு சொல்லிக்கல நீங்கள் தேவையில்லாமல் போராட்டங்களை வச்சு ஆக்களை கூட்டி கொண்டாந்து இப்படி அநியாயம் பண்ணுறது உண்மையில் எனக்கு சரியான கவலையாக இருக்குது. எட நல்லது செய்ய வேண்டாம். நீங்கள் உங்களுக்குள்ளேயே பிரச்சனையை வச்சுக்கொண்டு நல்லா ஏதோ செய்கிற மனுஷன் மேலே குற்றத்தில் போட்டு ஏன் குழப்புறீங்கள்? உங்களோட குழப்பத்தால் நீங்கள் ஒரு நாள் அஞ்சு பேர் தான் நல்லா இருக்கலாம். ஆனால் நல்லா நாடுகள் போனால் கஷ்டப்பட்ட சனம், துன்பப்பட்ட சனங்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கலாம் இல்லை? மக்களை பற்றி யார் யோசிக்கிறீங்கள்? இதுதான் பிள்ளை பிள்ளைகள். அப்போ நான் வேற போகிறேன், இதைத்தான் சொல்லுவோம்னு போட்டு அப்போ <clears throat> வந்து நான் நல்லது, நான் பிறகும் ஒரு விஷயத்தோட வருவேன். <laughs> நான் தான் அரோகரா ஐயாத்துரை விரட்டே.